கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியில் தீபத் திருநாளை முன்னிட்டு இல்லங்களில் அகல் விளக்கு ஏற்றி தீபத் திருநாள் விழா கொண்டாடப்பட்டது. தமிழர்களின் முக்கிய பண்டிகையான தீபத் திருநாள் விழா தமிழகம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக கார்த்திகை பௌர்ணமி என்பதால் இந்த தீபத் திருநாள் விழா தமிழர்களின் முக்கிய தீப திருநாளாக கொண்டாடப்படுகிறது. வீடுகளின் முன்பு மாட்டு சாணம் கொண்டு மொழுகப்பட்டு வண்ண கோலமிட்டு அதன் மேல் அகல் விளக்கு ஏற்றி தீபத் திருநாள் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. கொரோனா தொற்று காரணமாக பொள்ளாச்சியில் பல வழிபாட்டு தலங்களில் மக்கள் கூட்டம் குறைந்த அளவே காணப்படுகிறது. பெரும்பாலானோர் தங்களது இல்லத்திலேயே அகல் விளக்கு ஏற்றி தீபத் திருநாள் விழா கொண்டாடப்பட்டு வருகின்றனர்.